ஐயாவே ஆண்டவனே, ஆண்டவனே,
ஆண்டவனே,
ஆண்டவனே,
ஆண்டவனே,
ஐயா, ஒரு சொல்லை கேளும், சொல்லை கேளும்.
ஐயாவே ஆண்டவனே, ஆண்டவனே,
ஆண்டவனே,
ஆண்டவனே சொல்லை கேளா, சொல்லை கேளா. ஏ, ஆ.
ஏ ஐயாவே ஆண்டவனே, நம்ம பிள்ளை மூன்று பேரும் மையானம் போயிருக்கா, மாண்ட பிணம் தின்னிருக்கா, சுடுகாடு போயிருக்கா, சுட்ட பிணம் தின்னிருக்கா, இடுகாடு போயிருக்கா, இட்ட பிணம் தின்னிருக்கா, தின்னதும் காணவில்லை. கைலாசம் கொண்டு வந்து மாணிக்க தொட்டிலே மெத்தையாகத்தான் விரித்து படுத்திருக்க ஆண்டவனே, ஆண்டவனிடம் சொல்லுவாளா, சொல்லுவாளா,
சொல்லுவாளா,
ஐயா சொல்லுவாளா,
சொல்லுவாளா?
அந்த ஆதிசக்தி பார்வதியாள், பார்வதியாள்.
ஆண்டவனிடம் சொல்லுவாளா, சொல்லுவாளா?
ஏ சொல்லுவாளா?
ஆதிசக்தி பார்வதியாள், பார்வதியாள். ஏ.
ஆதிசக்தி சொன்னாள், ஐயா, நம்ம பிள்ளை மூன்று பேரும் மையானம் போயிருக்கிறான்.
மாண்ட பிணத்தை தின்றிருக்கிறான்.
தின்னதும் காணாதி பாவி பயவுள்ள.
ஆமா.
மெத்தையா கொண்டு விரிச்சிருக்கிறான்.
விரிச்சு அது மேல படுத்திருக்கிறான்.
இந்த கைலாசமா மலையெல்லாம் என்று சற்று ஒரு நொடி இருந்தால் ஆனா
கறி கோட்டையா ஆக்கி விடுவான் ஐயா.
மாமிச மலையாக்கிடுவான். கைலாச மாமலைன்னு எவனும் அழைக்க மாட்டான்.
மாமிச மாமலை தான் அழைப்பான்.
மாமிச மாமலை என்று அழைப்பான்.
அழைப்பான், அழைப்பான்.
அதனால் ஆண்டவனை இடத்திலே சொன்னான், ஐயா சிவனே, நம்ம பிள்ளை மூன்று பேர்களையும் உடனே பூலோகம் அனுப்புங்கள்.
இந்த கைலாசத்திற்கு உதகாத ஐயா.
யார் ஒருவர் தவறு செய்தால், கைலாச மாமலையிலே தவறு செய்தால் எல்லாரும் எங்க போயிடணும்?
செய்தாலும் சாபத்தை கொடுத்து கீழே அனுப்பிடுவாங்க.
பூலோகத்துக்கு போயிடணும். ஆமா. பூலோகம் என்பது சாதாரண பூமி இல்லை இல்லையா?
கிடையாது, கிடையாது.
பாவம் செஞ்சவன் தான் நிறைய இருப்பான்.
இருப்பான். கலி உலகம் அல்லவா?
புண்ணியம் செஞ்சவன் போய் சேர்ந்துருவான்.
சேர்ந்துருவான். ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்கவே மாட்டான்.
புண்ணியம் செஞ்சவனுக்கு தான் நெஞ்சு வலி வரும்.
ஆமா.
பாவம் செஞ்சவனுக்கு நெஞ்சு வலி வராது.
வரவே வராது. கல்லு குச்சி மாதிரி இருப்பான்.
நல்ல சாட்டாலும் அப்பா நெஞ்சு வலி.
ஆமா.
என்ன ஒரே அட்டாக்ல
டப்புன்னு போயிரும்.
அதனால
பயங்கர வைகுண்டம் அல்லவா?
நானே ஆண்டவன் தான் வேண்டிட்டு இருக்கேன்.
நம்மளை யார் பார்க்க போறா?
அதனாலே ஆண்டவனான சிவனாரிடத்திலே சொன்ன போது சிவபெருமான் சொன்னார், ஏ பார்வதி, முன்னொரு நாளையில உன்கிட்ட சொன்னதை நீ கேட்டியா?
இறைவா. இடத்திலே இடத்திலே பார்வதியே, கேட்டியா அம்மா?
நீ கோத்தியாவாத கோத்தியாவாதன்னு சொன்னதை நீ கேட்டியா?
ஆமா.
கேட்காமலேயே போயிட்டியே.
அப்படி போத்தியா?
அதனாலே பெண் புத்தி பின்புத்தி என்று நிரூபித்து விட்டாயடி பார்வதி.
சரி. ஆ, பார்வதியே,
இப்போ வந்து சொல்லுறியே என்று ஓட்டி வருகிறான் ஆண்டவன்.
சொல்லுகிறீ அம்மா.
மாணிக்க கைலாசமா மலையிலே மாணிக்க தொட்டிலே படுத்திருக்கிறானே மாயன்.
மாயன் மாயன் ஈசன்
அவனிடத்திலே சொன்னான், எப்பா ஏ மகனே, நீ மையானம் போனாயடா, மாண்டப்புறம் தின்னாயா, சுடுகாடு போனாயடா, அதனால் மாமிசத்தை கிளந்ததினாலே இனிமேல் மாணிக்க கைலாசம் உனக்கு உதவாது.
ஏ ஐயா மகனே, தின்னாயா உண்மைதானா? சுட்ட பிணம் தின்னாயா ஐயா? உதகவே உதகாது.
அதனால் நீ பூலோகம் போ மகனே, உன்னை போற்றுபவர்கள் 1000 பேர் உண்டடா, இனிமேல் நீ கைலாசம் இருக்கலாகாது என்று சொன்ன உடனே இதுதான் தருணம் என்று ஆண்டவனிடத்திலே மாயன் போத்தி சுடலை கேட்டான்.
ஆ மகனே போடா, உண்டு உண்டு, உனக்கு ஆகாது.
ஐயா சிவனே, நீங்க வான்னா வர்றதுக்கும் நீங்க வச்சாலும் நினைக்கல ஐயா, பூலோகம் என்னை போற்றுவது இரண்டாவது இருக்கட்டும், இந்த ஆதிவள்ளி கைலாசமா மலையிலே நீர் என்னை போற்றி வணங்கணும்.
என்ன என்ன கேட்டான்? போனா போறதுக்கும் கிடையாது. நான் மாயா இருக்கட்டும் ஐயா. வணங்க வேண்டும்.
முதல்ல நீர் வணங்கணும்.
ஆமா, அதுக்கு பிறகு மத்தவங்க
நீர் வணங்கினால்தான் அதை பார்த்து பின்ன ஒரு நாளையிலே பூலக வாசிகளுக்கு தெரியும், வணங்குவாங்க.
எல்லாரும் வணங்குவாங்க. தெரியும் நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியும்.
அதனால் நீர் வணங்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் ஐயா சிவனே?
சிவனே ஐயா,
நான் எங்கே மாமிசத்தை கிளந்து மகிழ்ந்து ஆடினேனோ அந்த மையான திடலிலே நாள் பார்க்க வேண்டும், தினம் குறிக்க வேண்டும்.
திடலிலே
நல்ல வழி கிழமையிலே கன்னி ஈசான பார்வையிலே இடிந்ததடி ஓரத்திலே பச்சை மண்ணை குறைக்கணும், எனக்கு முப்பீடம் போடணும்.
ஓரத்திலே ஆமா, முப்பீடம் போட வேண்டும்.
பேச்சு பிரம்ம ராட்சதையால் என்று ஒரு பீடம்,
ஒரு பீடம்.
மாயாண்டி போத்தி சுடலை என்று எனக்கு ஒரு பீடம், சத்ராதி முண்டன் என்று எதிர்த்தாப்பிலே ஒரு பீடம்.
எனக்கு ஒரு மறுபீடம். என் தம்பிக்கு ஒரு பீடம்.
அவன் என் கண் பார்வையிலே இருக்கணும் பாரு.
ஆமா, பார்வையிலே இருக்கணும்.
அவங்க ரொம்ப சேட்டக்காரன்.
ஆமா, அப்படி ரெண்டு சொல்லியா?
என்ன சுழியன், ரெண்டு சுழியன். அதனால் என் கார் கண் பார்வையிலே இருக்கணும்.
சரி. வேண்டும் அல்லவா?
நான் கிழக்கமா இருக்கிறோம், என் தம்பி மேற்கமா இருக்கணும் என்பதாக சொல்ல ஆண்டவனும் சற்றேனும் நினையாமல் இவங்க ஒரு பூஜை தானப்பா கேட்காங்க, கொடுத்துட்டு போறது எந்த உடனே அப்படியே நல்லதென்று ஆண்டவன் சம்மதித்து வருகிறான்.
என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் சொல்ல நினையாமல். ஆமா, கொடுத்துறோம் சொல்லுகிறான்.
ஆண்டவன் போத்தி சுடலைக்கு ஆதி கைலாசமா மலையிலேயே நிலையம் போட்டான்.
இறைவன் ஆகப்பட்டவன் எப்படி போடுகிறான்?
பாக்கு வெட்டி பனை பிளந்தான், பந்தல் போட்டான், கூந்தல் பனை பிளந்தான், கொட்டகை அமைத்தான், தென்னை பனை பிளந்தான், தெருவெல்லாம் தோரணமிட்டான்.
ஆமா, ஒரு சொட்டு மழை உள்ள உள்ளாது.
தூக்கிய வாளை துதிக்க அடிக்க தொந்தம் வந்து பறை இசைக்க மங்கள வாத்தியங்கள் முழங்க வானவர்களும் தேவர்களும் இறையவர்களும் மறையவர்களும் சூழ்ந்து நிற்க.
பறை பறை